நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி மாதம் பத்தாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். ரஷ்யா மீது மேலும் தடைகளை அறிவித்தது கனடா. சமூகத்தில் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அனைத்து தேர்தல்களையும் எதிர்கொள்ள தயாராக உள்ளோம் என்று எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார். ரணில் பொதுஜன பெரமுனவின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே செயற்படுகின்றார் என பண்டாரிகொட தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் அரச நிறுவனங்கள் தனியார் மயமாக்கப்பட திட்டம். இங்கிலாந்தில் ஜூலை நான்காம் தேதி பொது தேர்தல் என அறிவிப்பு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அக்னிபாத் திட்டத்தை குப்பையில் வீசுவோம் என ராகுல் காந்தி கூறியுள்ளார். அசத்தலான கவர்ச்சி புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார் மாளவிகா மோகனன். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். ரஷ்யாவின் மீது மேலும் தடைகளை அறிவிப்பதாக கனடிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. வடகொரியாவிடம் ஆயுதங்களை கொள்வனவு செய்தமைக்காக இவ்வாறு புதிய தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. உக்ரைன் மீது வடகொரியாவிடமிருந்து கொள்வனவு செய்த ஆயுதங்களை ரஷ்யா பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. ரஷ்யாவின் இரண்டு நபர்கள் மற்றும் ஆறு நிறுவனங்கள் மீது இவ்வாறு புதிய தடைகளை கனடா அறிவித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்களை போக்குவரத்து செய்தவர்களுக்கு எதிராக தடை விதிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆயுதங்கள் உக்ரைன் மீதான தாக்குதல்களின் போது பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடிய வெளிவிவகார அமைச்சகம் இந்த தடை குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இலங்கை ஒரு பௌத்த நாடு. எதிர்காலம் தொடர்பாக மக்கள் இன்று சவாலை எதிர்கொண்டுள்ளனர். தொழில்நுட்ப அறிவுடன் முன்னேறக்கூடிய எதிர்கால சந்ததியினரான மாணவர்களுக்கு தெளிவூட்டல்கள் வழங்கப்பட வேண்டும். சமூகத்தில் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று பொருளாதார அரசியல் சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்றும் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியன எத்தகைய விவாதங்களை முன்னெடுத்தாலும் இரு தரப்பினரும் தோல்வியை தழுவ நேரிடும் என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சி அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியன மக்கள் மத்தியில் தோல்வி அடைந்த கட்சிகளாகும். இரு கட்சிகளின் தலைவர்கள் எவ்வாறான விவாதங்களை முன்னெடுத்தாலும் அவர்கள் இருவருமே தோல்வியை தழுவ நேரிடும். ஏனெனில் இருவரிடமும் பொருளாதார கொள்கை திட்டம் கிடையாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்த நாள் முதல் பொதுஜன பெரமுனவின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே செயற்படுகின்றார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பந்துலால் பண்டாரிகொட தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கே இந்த நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்ற சந்தர்ப்பத்தில் அவர் புதிய கொள்கை திட்டங்களுடன் வேலை திட்டங்களை முன்னெடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு காணப்பட்டது. ஆனால் அவர் பொதுஜன பெரமுனவின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே செயற்படுகின்றார் என பண்டாரிகொட குற்றம் சாட்டியுள்ளார்.
பாகிஸ்தானில் நஷ்டத்தில் இயங்கி வரும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை தனியார் மயமாக்க பாகிஸ்தான் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் சோதனை முயற்சியாக முதலில் பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனியார் மயமாக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தனியார் மயமாக்கப்பட உள்ளதாக அங்குள்ள ஊடகங்கள் கூறுகின்றன. இதேவேளை பாகிஸ்தானில் கடந்த சில ஆண்டுகளாக கடும் பொருளாதார நெருக்கடி நிலவுகிறதுடன் நாட்டின் பணவீக்கம் அதிகரித்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அதிகரித்து உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் நேற்று நடந்த அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு இங்கிலாந்தில் ஜூலை நான்காம் தேதி பொது தேர்தல் நடைபெற உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். நாற்பத்தி நான்கு வயதான ரிஷி சுனக் பிரதமராக முதல் முறையாக வாக்காளர்களை எதிர்கொள்ளப் போகின்ற தேர்தல் இதுவாகும். கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நடந்த வாக்கெடுப்புக்கு பிறகு அவர் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஹரியானா மாநிலம் மகேந்தர்கரில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற தேர்தல் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பிரதமர் மோடி கொண்டு வந்த அக்னிபாத் திட்டம் கிழித்து குப்பையில் வீசப்படும் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தை பிரதமர் அலுவலகம் உருவாக்கியதே தவிர இராணுவம் அல்ல. முதல் முறையாக இந்திய இராணுவ வீரர்களை தொழிலாளர்களாக மோடி மாற்றியுள்ளார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததும் விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்து அவர்களின் பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை உத்தரவாதமாக தரப்படும் என்று ராகுல் காந்தி கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான பட்டம் போலே என்கின்ற திரைப்படத்தில் நடித்து புகழ்பெற்ற மாளவிகா மோகனன் தொடர்ச்சியாக கன்னடம் மற்றும் ஹிந்தி திரையுலகில் பல திரைப்படங்களில் நடித்து வந்தார். தமிழில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பேட்ட திரைப்படத்தில் பூங்கொடி என்கின்ற கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றார். மாளவிகா நடிப்பில் தற்போது விரைவில் ப ரஞ்சித் இயக்கத்தில் உருவாகியுள்ள தங்கலான் திரைப்படம் வெளியாக உள்ளது. தற்போது கிரீம் கலர் ஆடையில் அசத்தலான கவர்ச்சி புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். மாளவிகா மோகனன் வெளியிட்ட இந்த படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.